அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, ஒரு வழியா நல்லா வயிற்றுக்கு சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. ஆ, பில்லு எவ்வளோன்னு கேட்போம். ஆமாம், எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி தொண்ணூறுரூவா ஆச்சு. என்னது, இரநூத்தி தொண்ணூறுரூவாயா? யோ, திங்கிறதுக்கு கூட வாயை சின்னதாக தான் திறந்த, இதுக்கு ஏன் இவ்வளோ பெருசு திறக்கிற? யோ, நீ சொல்கிற அவ்வளோ காசு என்கிட்ட இல்லையா. சாப்பிட்டதுக்கு மரியாதையாக பணத்தை கொடுத்துட்டு போ. ஆசைப்பட்டு சாப்பிட்டுட்டையா. உன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி காசை எடுத்துகிட்டு வர சொல்லு. என்னது வீட்டுக்கா? யோ, வீட்டுக்கெல்லாம் ஃபோன் நம்பர் இல்லையா? காசு இல்லாமல் சாப்பிட்டுட்டு இதில் நக்கல் பேச்சு வேறயா? உன் பொண்டாட்டிக்கு ஃபோனை போட்டு பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லியா? விட மாட்டான் போல இருக்கு. ஆஹா, நமக்கு ஃபோன் பண்ண தெரியாதுங்கிறது இவனுக்கு தெரியாது. சரி, என் ஒய்ஃப் நம்பர் சொல்கிறேன், நீயே போடு. யோ, உன் ஒய்ஃபுக்கு நான் எதுக்கே ஃபோன் போடணும்? நீயே போடியா. யோ, ஆளை பார்த்து எடை போடாதயா, எனக்கு ஃபோன் அவ்வளோவா பண்ண தெரியாது. நல்லா திங்க தெரியுது, ஒரு ஃபோன் பண்ண தெரியலன்னு சொல்கிறானே, என்ன பண்ணுறது? இந்த காலத்தில் இப்படியும் இருக்காங்க. சரி, நம்பர் சொல்லு. ஒம்பது எட்டு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் போட்டாச்சு. என்னது ஏ பேசாமல் காதலே வச்சுக்கிட்டு இருக்க? யோ பேசியா? யோ, உன் பொண்டாட்டி தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்காளாம். என்னது, தொடர்பு எல்லைக்கு அப்பாலா? என்கிட்ட சொல்லாம எங்கேயுமே போக மாட்டாளே. அப்போ ரொம்ப தூரம் போயிட்டாளா என்னை விட்டு? ஆஹா, இந்த விஷயத்த இவங்கிட்ட சொல்லி நம்ம மானத்தை வாங்கிட்டாங்களே ஐயா. இப்போ இவன் என்ன நினப்பான் நம்மளை பற்றி? ஆமாம், இதெல்லாம் ஏன் வாங்கிட்ட சொல்கிறாங்க? யோ, ஃபோன் பண்ணது நான் தானே ஐயா. யோ, ஃபோன் பண்ணது நீயா இருந்தாலும் அவளோட புருஷன் நாயா, என்கிட்ட தான் சொல்லணும். இன்னொருக்கா போட்டு ஃபோனை என்கிட்ட கூடிய நான் பேசுகிறேன். என்னது இப்போவும் ஃபோனை போட்டு அவனே காதில் வச்சுக்கிட்டு இருக்கான். யோ பேசையா. உன் ஒய்ஃபு வேற ஒருத்தரோட தொடர்பில் இருக்காங்களாம். ப்ஷு, அம்மா. யோ முதலாளி என்னையவே அரைஞ்சிட்டல்ல. ஏண்டா, முதல்ல அவ ரொம்ப தூரத்தில் இருக்கான்னு சொல்லி சொன்னேன். உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி வேற ஒருத்தவங்க கூட தொடர்பு இருக்கான்னு சொல்லுவேன். என் பொண்டாட்டியை பற்றி உனக்கு என்னடா தெரியும்? ஆ, ஒரு ஃபோன் பண்ணி பேசுகிறான்னு சொன்னால் தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கா, வேறு ஒருத்தரோட தொடர்பில் இருக்கா? ஆ, பிச்சு போடுவான் ராஸ்கல். யோ, அது ஃபோனில் வர்ற கம்ப்யூட்டர் வாய்ஸியா? என்னது கம்ப்யூட்டர் வாய்ஸா? ஆஹா, நம்ம பொண்டாட்டியை பற்றி கம்ப்யூட்டர் வாய்ஸ் வரைக்கும் தெரிஞ்சிருக்குது ஐயா. ம், நம்ம பொண்டாட்டியை பற்றி எப்படி கம்ப்யூட்டருக்கு தெரியும்? இவன் பொய் சொல்கிறான். ஏண்டா நீயே சொல்லிட்டு கம்ப்யூட்டர் மேலே பழிய போடுறிய?
ஆ? இவங்கிட்ட இன்னும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தா நம்மளை பைத்தியக்காரனாவே ஆக்கிடுவா. யோ, நீ எவ்வளோக்கியா சாப்பிட்ட? ஏன், நான் சாப்பிட்டது எவ்வளோன்னு உனக்கு தெரியாதா? இந்தாயா, ஐநூற்றி எண்பது ரூபா இதில் இருக்குது. ஆமாம், ஐநூற்றம்பது ரூபா எனக்கு எதுக்கு? நீ இரநூத்தி தொண்ணூறுரூவாக்கு தானே சாப்பிட்ட, ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா தரேன், முத இங்கேருந்து கிளம்பு. ஏண்டா என் பொண்டாட்டியை தப்பாக பேசிட்டு பணத்தை கொடுத்து சமாளிக்க பார்க்குறியா? ஆ? என்ன அது திடீர்னு மறைஞ்சிட்டான்? எதுக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து நம்மளை வெளியில் வரட்டுறான்? ம், என்னதான் டெக்னாலஜி வளர்ந்தாலும் இவனை மாதிரி ஆளுங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. ம், என்ன பண்ணுறது?